சீலப்பாடி ஆயுதப்படை மைதானத்தில் நீர்த்தார் நினைவு தினம் அனுசரிப்பு. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர் மலர் வளையம் வைத்து மரியாதை. 1959ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் தேதியன்று லடாக் பகுதியில் ஹாட் ஸ்பிரிங் என்ற இடத்தில் சீன ராணுவத்தினர் மேற்கொண்ட திடீர் தாக்குதலில் மத்திய பாதுகாப்பு படை காவலர்கள் 10 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து இந்தியா முழுவதும் பல்வேறு சம்பவங்களில் பணியின் போது வீரமரணம் அடைந்த காவலர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 21ஆம் தேதி காவலர் வீரவணக்க நாள் அனுசரிக்கப்படுகிறது. இந்நிலையில் செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி அளவில் திண்டுக்கல் சீலப்பாடி ஆயுதப்படை வளாகத்தில் உள்ள காவலர் உயிர் நீத்தார் நினைவிடத்தில் காவலர் வீரவணக்க நாள் அனுசரிக்கப்பட்டது. இதில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உள்ளிட்டோர் வீரமரணமடைந்த காவலர்களின் தியாகத்தை போற்றும் வகையில் துப்பாக்கி குண்டுகள் முழங்க மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்வில் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மகேஷ், தெய்வம், ரமேஷ், நகர் டிஎஸ்பி கார்த்திக், புறநகர் டிஎஸ்பி சங்கர், நகர் வடக்கு காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாஜலபதி, திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய சார்பு ஆய்வாளர்கள் கிருஷ்ணவேணி, அங்கமுத்து உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.